அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதத்தோட சிறப்புகளை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தை கற்கடக மாதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மாதங்களை பொறுத்த வரைக்கும் உத்தராயணம், தட்சிணாயனம் அப்படின்னு ரெண்டு பிரிவு இருக்குது. இதில் தட்சிணாயன புண்ணிய காலம் இந்த ஆடி மாதத்தில் தான் தொடங்குது. ஆடி முதல் மார்கழி மாதம் வரைக்கும் தட்சிணாயன காலமாக அனுசரிக்கப்படுது. அதே மாதிரி தை மாதம் முதல் ஆனி மாதம் வரைக்கும் உத்தராயண காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சூரியனோட இயக்கத்தை வச்சு இது வரையறுக்கப்படுது. இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில், அதாவது இந்த ஆடி மாதம் பிறந்ததுமே சூரியன் தெற்கு பக்கமாக வலம் வரும். அப்போது சூரியன்லேருந்து சூட்சும சக்திகள் வெளிப்படும். வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரிகம் இது எல்லாத்துக்குமே இந்த ஆடி மாதம் ரொம்ப சிறப்பாக கருதப்படுது. பிராணவாயு அதிகமாக கிடைக்கிறதும் இந்த ஆடி மாதத்தில் தான். ஆடி மாதத்தை சக்தி மாதம் அப்படின்னு குறிப்பிட்டப்பட்டிருக்கு பழைய ஜோதிட நூல்களில். ஆடி மாதத்தில் சிவனோட சக்தியை விட பார்வதி தேவியோட சக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்றது ஐதீகம். அதனால தான் இந்த மாதத்தில் விதை விதைக்கிறத நம்முடைய முன்னோர்கள் மேற்கொண்டு வந்தாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்ற ஒரு பழமொழியே இருக்குது. இதுக்கு காரணம்னு பார்த்தோன்னா, உத்தராயண காலத்தில் சூரியன்லேருந்து வெளிப்படும் கதிர்களை விட தட்சிணாயன காலத்தில், அதாவது இந்த ஆடி மாதத்தில் சூரியனோட ஒளிக்கதிர்கள் விவசாயத்திற்கு ஏற்றதாக இருக்குமா. சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்களை வழிபாடு செய்கிறது இந்த ஆடி மாதத்தில் தான். இந்த புண்ணிய காலகட்டத்தில் மக்கள் புனித நதிகளில் நீராடுறது ரொம்பவே விசேஷம். ஆடி மாதத்தை கணக்கிட்டு தான் பல பண்டிகைகள் தொடக்கம் நடைபெறுது. ஆடி மாதம் முழுவதுமே கிராமப்புறங்களில் காவல் தெய்வமாக விளங்கும் மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி போன்ற கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் நடைபெறும். வேப்பிலையை அம்மனுக்கு சாத்தி வணங்குறதும் கூழ் ஊற்றுறதும் முக்கியமான விழாவாக இந்த ஆடி மாதத்தில் நடக்குது. இதுக்கு காரணம் ஆடி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வேப்பிலை கொழுந்துகளுக்கு அபார மருத்துவ குணம் இருக்குது. அதே மாதிரி ஆடி மாதத்தில் காற்று அதிகமாக வீசும். இந்த காலத்தில் எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவுகள், அதாவது கூழ் போன்றவற்றை சாப்பிட்றது நல்லது. இதனால் ஆரோக்கியமும் மேம்படும். அதே மாதிரி 18ஆம் பெருக்கு எனப்படும் ஆடி 18 பெருவிழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது. அன்னைய தினத்தில் எந்த நட்சத்திரம் திதியில் வந்தாலுமே புதிய முயற்சிகளை எல்லா தரப்பினர்களும் மேற்கொள்ளலாம். ஆடிப்பெருக்கு தினத்தில் நதியோரம் உள்ள கோயில்களில் கன்னி பெண்கள் வழிபாடு செய்தால் சிறப்பான கணவர் அமைவார் அப்படின்றது ஐதீகம். சுமங்கலி பெண்கள் இது போன்று வழிபாடு நடத்தினா அவங்களோட துணைவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்குமா. சப்த கன்னிகளை உருவாக்கி ஆடிப்பெருக்கு வழிபாடு மேற்கொள்வதும் நல்ல பலனை தரும்.
ஆடி பூரம் விழா வந்து கேரளாவில் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறாங்க. தமிழகத்தில் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில்லையும் இதை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. அதே மாதிரி ஆடிப்பூரம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில்லையும் சிறப்பாக கொண்டாடுறாங்க. ஆடி மாதத்தில் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோயிலில் 12 நாட்கள் அம்மனோட ஆடி தபசு திருவிழா வந்து ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுவாங்க. ஹரியும் சிவனும் ஒன்று அப்படின்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்துறதுக்காக தான் இந்த விழா நடத்தப்படுது. ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்மளோட முன்னோர்களுக்கு பிதிர் கடமைகளை செய்தாக்க ஆண்டு முழுவதுமே அந்த பிதிர் கடமைகள் செய்த பலன் கிடைக்கும் நமக்கு. ஆடி பௌர்ணமி அன்னைக்கு தான் ஹயக்ரீவரோட அவதாரம் நிகழ்ந்தது. அதனால தான் ஆடி பௌர்ணமி தினத்தன்னைக்கு வைணவ தலங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். தமிழ்நாட்டோட பல பகுதிகளில் அம்மனுக்கு பலவித காய்கறிகளான கதம்ப சாதத்தை படைக்கிறதும் ஐதீகமாக இருக்குது. ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் கோயிலில் வந்து எலுமிச்சை பழ விளக்கு ஏற்றும் போது கூடுதல் பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாளில் ஆரம்பித்து கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி நாள் வரைக்கும் பெண்கள் வந்து துளசி பூஜை செஞ்சுட்டு வந்தாக்க நினைத்த காரியம் நடக்கும். வீட்டில் சகல செல்வங்களும் குவியும். கஜேந்திரன்ற யானையை முதல்ல கவ்வுனப்ப அந்த யானை ஆதி மூலமே அப்படின்னு கதறிச்சு. உடனே திருமால் வந்து சக்கராயுதத்தை ஏவி யானையை காப்பாற்றுறார். இதை நினைவுபடுத்துகிற வகையில் தான் ஆடி மாதத்தில் எல்லா திருமால் கோயில்கள்லேயும் கஜேந்திர மோட்ச வைபவம் நடத்தப்படுது. ஆடி மாதம் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சகல நன்மைகளையும் நீங்காத செல்வத்தையும் பெறலாம் அப்படின்றது ஐதீகம். கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளைன்ற ஊரில் முருகன் கோயில் ஒன்று இருக்குது. ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அங்கே இருக்கிற முருகனுக்கு கூடை கூடையாக மலர்களை கொட்டி மலர் அபிஷேகம் செய்வார்கள். இதை அந்த பகுதி மக்கள் ஆடியில் மலர் முழுக்கு அழகுவேல் முருகனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடிப்பெருக்கு திருவிழா வந்து ஸ்ரீரங்கத்தில் குறிப்பாக அம்மா மண்டபத்தில் ரொம்ப விமர்சையாக நடைபெறும். அப்போது பெருமாள் வந்து மண்டபத்துக்கு எழுந்தருளி அருள்பாலிப்பார். ஆடி மாதம் முழுவதுமே நம்ம மீனாட்சியை வழிபட்டாக்க குடும்பத்தில் அமைதி ஏற்படும். ஆடி மாதம் முத்துமாரியம்மனை மனமுருக வழிபட்டால் திருஷ்டிகள் விலகிவிடும். ஆடி மாதம் சுக்ல துவாதசியில் மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் இருந்தால் செல்வம் பெருகும். ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி தினத்தன்னைக்கு அன்னதானம் செஞ்சாக்க சகல பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். ஆடி மாதம் ஏகாதசி துவாதசி நாட்களில் அரச மரத்தை சுற்றி வந்தாக்க வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்படும். தஞ்சாவூரில் நிகம சூதனி உக்கிரகாளியம்மன் கோயில் இருக்குது. ஆடி 18ஆம் பேர் அன்னைக்கு தஞ்சை மாவட்ட கிறிஸ்தவர்கள் வந்து அங்கே வந்து ரொட்டி ஆட்டுக்கறி படையல் செஞ்சு வழிபடுறதை வழக்கமாக வச்சுருக்காங்க.
ஆடி மாதத்தில் குத்து விளக்கை லட்சுமியாக பாவித்து அலங்கரித்து வழிபடணும். அம்மனுக்கு பால் பாயசம், சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்வது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யலாம். சின்ன பெண் குழந்தைகளை அம்மனாக பாவித்து உணவு கொடுத்து ரவிக்கை, சீப்பு, குங்கும சிமிழ், கண்ணாடி வளையல், தாம்பூலம் இதையெல்லாம் கொடுக்கணும். ஆடி மாதத்தை பீடை மாதம் அப்படின்னு ஒதுக்குறது நம்மளுடைய அறியாமையால் ஏற்பட்ட பழக்கம். உண்மையிலே பீடை மாதம் என்று கிடையாது, அது பீட மாதம் அப்படி தான் அதுக்கு பேர். அதாவது மனமாகிய பீடத்தில் இறைவனை வைத்து வழிபட வேண்டிய மாதம் என்பதே சரியானது. இந்த மாதத்தில் தான் அனைத்து அம்மன் கோயில்கள்லையும் தேர் திருவிழா, தீமிதி திருவிழா அப்படின்னு அனைத்து திருவிழாக்களும் நடக்கும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, கிராம தெய்வ வழிபாடு, சிவ வழிபாடு, சக்தி வழிபாடு, திருமால் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடுன்னு எல்லா தெய்வங்களுக்கும் வழிபடுறதுக்கு இந்த மாதம் ஏற்ற மாதமாகும். குறிப்பாக ஆடி மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய வரலட்சுமி விரதம் இருப்பது கூடுதல் பலன்களை தரும். அதே மாதிரி ஆடி மாதங்கிறது வாஸ்து புருஷன் நித்திரை விடும் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் வீடு கட்டுற பணியை தொடங்கினா மங்களகரமாக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆடி அமாவாசையை போல் ஆடி பௌர்ணமியும் சிறப்பான நாள் தான். இந்த நாளில் தான் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோயிலில் ஆடி தபசு விழா கொண்டாடப்படுது. அம்பிகையின் கோரிக்கையை ஏற்று சிவனும் விஷ்ணுவும் இணைந்து சங்கர நாராயணராக காட்சி கொடுத்தது இந்த நாளில் தான். ஊசி முனையில் தவம் இருந்த அம்பிகைக்கு தன்னோட உடலில் சரிபாதியை கொடுத்து சிவசக்தி ஐக்கியமானதும் இந்த நாளில் தான். அதே மாதிரி கருடாழ்வார் ஆடி மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் அவதாரம் செஞ்சார். அந்த தினத்தை தான் கருட பஞ்சமி அப்படின்னு விரதம் இருந்து கொண்டாடுவாங்க. ஆடி மாதத்தில் வியாசர் பூஜை நடக்கும். குருவுக்கெல்லாம் குருவாக போற்றப்படுபவர் இந்த வியாசர். அதனால் ஆடி மாதத்தில் நடைபெறக்கூடிய ஆடி பௌர்ணமி, அதாவது குரு பூர்ணிமா அன்னைக்கு மாணவர்கள் வியாசரை வணங்கினாக்க கல்வி வளம் அதிகரிக்கும் அப்படின்றது நம்பிக்கையாக இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் நாமும் சிறப்பு வழிபாடுகள் செய்து அம்மனுக்கு வாழ்வில் வளம் சேர்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.